எல்லாருக்கும் வாழ்க்கையில் வளர்ச்சி இருக்கணும் ஆசைப்படுவோம். அதுவும் வந்து நிரந்தரமான லைஃப் லாங் வளர்ச்சி எல்லாரும் ஆசைப்படுவோம். வெறும் ஜஸ்ட் 300ல் அந்த வளர்ச்சிக்குரிய பிரமிட் பார்த்துடலாமா? இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது தான் ரோஸ் குவாட்ஸ் பிரமிட் சொல்லுவாங்க. ரோஸ் குவாட்ஸ் மெயினாக எதுக்குன்னா ஹெல்த் இஷ்யூ, அதாவது உடல்நிலை வந்து ரொம்ப வந்து மோசமாக இருக்கிறவங்க சரி, அதுக்கப்புறமா ஹெல்த் இஷ்யூ ஹாஸ்பிட்டல் தொடர்ந்து போகிறவங்களா இருந்தாலும் இந்த பிரமிட் வீட்டில் வச்சாலே கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலுக்கே போக தேவையில்லை. நெக்ஸ்ட்டு வந்து எப்பவுமே நம்ம ஃபேஸ் வந்து ஒரு பிரைட்னிங்காகவும் ஒரு க்ளோவாக இருக்கணும் எல்லாரும் ஆசைப்படுவோம். ஸோ அந்த விதத்தில் இந்த ரோஸ் குவாட்ஸ் வந்து மெயினாக இந்த ஃபேஸ் வந்து ஒரு க்ளோனஸ் கொடுக்கும். அதுக்கப்புறமா வந்து ஃபேஸே ஒரு வசியத்தன்மை சொல்லுவாங்கள்ல, அந்த தன்மைக்கு மாற்றி கொடுக்கும். இது ஜஸ்ட்டு நீங்கள் வந்து வீட்டில் வச்சாலே போதும். 300 தான், மிஸ் பண்ணிடாதீங்க. வளர்ச்சி தரக்கூடியது தான் இந்த பிரமிட். ஸோ இதை வந்து வீட்டில் வச்சாலே ஒரு ஈர்ப்பு சக்தி சொல்லுவாங்க, ஒரு ப்ராஸ்பரிட்டியான லைஃப், ஒரு வெல்த் பர்பஸ்லேயும் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல இன்கம் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சிருஷ்டி ஒளியில் ஜஸ்ட் 300 தான். கொரியர் மூலமாகவும் நம்ம அனுப்பலாம், அப்புறமா டேரெக்டாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம்.